Welcome super star Rajinikanth அவர்கள் நடித்த படங்கள் பொங்கல் தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை பொங்கல் தினத்தன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படங்கள் எந்தெந்த படங்கள் வந்துள்ளன, எந்தெந்த படங்கள் வெற்றி தோல்வி என்று பார்க்கலாம் வாருங்கள். சூப்பர் ஸ்டார் என்றாலே ஸ்டைலு, உடை, நடை, பாட்டு எல்லாமே கலந்தது தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அப்படி இருக்கும்போது முதலாவதாக குப்பத்து ராஜா. இந்த படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் டி ஆர் ராமண்ணா. இந்த படம் ஓரளவு சுமாரான படமாக தான் அமைந்தது. இரண்டாவதாக போக்கிரி ராஜா. இந்த படத்தை இயக்கியவர் எஸ் பி முத்துராமன் அவர்கள். இந்த படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் படமாக அமைந்தது, போக்கிரி ராஜா. மூன்றாவதாக பாயும் புலி. இந்த படத்தை எஸ் பி முத்துராமன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் வெளிவந்தது. பாயும் புலி சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் படமாக அமைந்தது. நான்காவதாக உருவங்கள் மாறலாம். இந்த படத்தை எஸ் பி ராமன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் வெளிவந்தது. இந்த படம் ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு. ஐந்தாவதாக நான் மகான் அல்ல. இந்த படத்தை எஸ் பி முத்துராமன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் வெளிவந்தது. இந்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. ஆறாவதாக மிஸ்டர் பாரத். இந்த படத்தையும் எஸ் பி முத்துராமன் அவர்கள் தான் இயக்கியுள்ளார். இந்த படம் பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் எண்பத்தாறாம் வருடம் வெளிவந்தது. இந்த படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அமைந்தது. ஏழாவதாக பணக்காரன். இந்த படத்தை பி வாசு அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் வெளிவந்தது. இந்த படம் ஒரு பிளாக் பாஸ்டர் படமாக இருந்தது. ஒரு குடும்ப படமாகவும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக இந்த படம் அமைந்தது. எட்டாவதாக தர்மதுரை. இந்த படத்தை ராஜசேகர் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் வருடம் வெளிவந்தது. இந்த படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக அமைந்தது. ஒன்பதாவதாக மன்னன். இந்த படத்தை பி வாசு அவர்கள் இயக்கியுள்ளார். பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் வருடம் வெளிவந்தது. ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாகவும் இந்த படம் அமைந்தது. பத்தாவதாக பாஷா பாஷா. இந்த படம் பன்னெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் வருடம் வெளிவந்தது. சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த படம் சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் படம். பதினொன்றாவதாக பேட்டை. இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படம் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று வெளிவந்தது. இந்த படமும் ஒரு ஹிட் படமாக அமைந்தது, பேட்டை. பன்னெண்டாவதாக தர்பார். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடம் வெளிவந்தது. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக அமைந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து பொங்கல் தினத்தன்று வெளிவந்த மொத்தம் பன்னெண்டு படங்கள் தான். இந்த படங்களில் வெற்றி தான் அதிகமாக உள்ளது. தோல்வி ரெண்டு ரெண்டு படங்கள் தான் உள்ளன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுபோல வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.